ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கும் pgtrbtamilுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் ugcnetடுக்கும் புறநானூறிலிருந்து பகுதி 2 அந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சாலும் படிக்கலாம். தனியாக பிரிண்ட் மெட்டீரியலும் வாங்கிக்க முடியும், ஆன்லைன் டெஸ்ட்டும் வாங்கிக்க முடியும், வீடியோ கிளாஸஸும் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். வாங்க, தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் தொடர்ந்து பயணிங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
புறப்பாடல் 400லிருந்து மிகச்சிறந்த 55 பாடல்களை மட்டும் தனியே தேர்ந்து அப்பாடல்களை முன் குறிப்பிட்ட பழங்காலத்திலேயே தொகுத்து அளித்துள்ளவர் தான் யார்? ரா. தெய்வசிகாமணி கவுண்டர். புறப்பாடல் 400லிருந்து மிகச்சிறந்த 55 பாடல்களை மட்டும் தனியே தேர்ந்து அப்பாடல்களை முன் குறிப்பிட்ட பழங்காலத்திலேயே தொகுத்து அளித்துள்ளவர் ரா. தெய்வசிகாமணி கவுண்டர். புறநானூற்றில் காணப்படும் துறைகள்: அரசவாகை, ஆனந்த பையுள், இயன்மொழி, உடனிலை, உண்டாட்டு, உவகை கழுச்சி, எருமை மரம், ஏர்க்கள உருவகம், ஏறான் முல்லை, கடவுள் வாழ்த்து, கடைநிலை, கடைநிலை விடை, களிற்றிட நிலை, குடிநிலையுரைத்தல், குடைமங்கலம், குதிரை மரம், குறுங்கலி, கையறு நிலை, கொற்றவல்லை, செருமலைதல், செருவிடை வீழ்தல், செவியறிவுருவு, தலை தோற்றம், தபாத நிலை, தபாத வாகை, தானை நிலை, தானை மரம், துணைவஞ்சி, தொகைநிலை, நல்லிசை வஞ்சி, நீண்மொழி, நூலிலாட்டு, நெடுமொழி, பரிசில், கடாநிலை, பரிசில் விடை, பரிசிற்றுரை, பழிச்சுதல், பண்பாட்டு, பாணாற்றுப்படை, பார்ப்பன வாகை, பிள்ளை பெயர்ச்சி, புலவராற்றுப்படை, பூக்கோட்காஞ்சி, பூவை நிலை, பெருங்காஞ்சி, பெருஞ்சோற்று நிலை, பேய்க்காஞ்சி, பொருண்மொழி காஞ்சி, மகட்பாற்காஞ்சி, மகன் மறுத்தல், மலபுல வஞ்சி, மரக்கல வழி, மரக்கல வேள்வி, மனையருந்துறவரம், முதல் வஞ்சி, முதுகாலை, முதுமொழி காஞ்சி, மூதின் முல்லை, வஞ்சினக் காஞ்சி, வல்லான் முல்லை, வான்மங்கலம், வாழ்த்தியல் வாழ்த்து, விரலியாற்றுப்படை, வேத்தியல். இவையெல்லாம் புறநானூற்றில் காணப்படக்கூடிய துறைகள். புறநானூற்றுக்கு பழைய உரை ஒன்று இருக்குது. அது முதல் 266 பாடலுக்கு மட்டுமே இன்று கிடைச்சிருக்கு. முதன் முதலில் புறநானூற்றை பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாதையர். புறநானூற்றுக்கு பழைய உரைன்னு ஒன்று இருக்குது. அது முதல் 266 பாடலுக்கு மட்டுமே இன்றைக்கு கிடச்சிருக்கு. முதன் முதலில் புறநானூற்றை பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாதையர். புறநானூற்றுக்கு
ஔவை துரைசாமி பிள்ளை அவர்கள் வந்து ஓர் உரை எழுதியிருக்கார். புறநானூற்றுக்கு ஔவை துரைசாமி பிள்ளை வந்து ஒரு உரை என்ன செஞ்சிருக்கார், எழுதியிருக்கார். புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளவர் ஜியு போப். புறநானூற்றினுடைய சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப்.
வரையா மரபின் மாரி போல கடா யானை களர்கால் பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான் பிறர் படைமயக் குறினே என்று பரணர் பேகனுடைய கொடைத்திறத்தையும் போர்த்திறத்தையும் வியந்து பாடியுள்ளது புறநானூற்றில் 142ஆம் பாடல். வரையா மரபின் மாரி போல கடா யானை களர்கால் பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான் பிறர் படைமயக் குறினே என்று பரணர் வந்து பேகனுடைய கொடைத்திறத்தையும் போர்த்திறத்தையும் வியந்து பாடியுள்ளது புறநானூற்றில் 142ஆம் பாடல். கோப்பெருஞ்சோழனுக்கும் அவனுடைய மக்களுக்கும் பகை ஏற்பட்ட போது அது போராக மாறாதவாறு தடுத்த புலவர் புல்லாற்றூர் எயிற்றியனார். கோப்பெருஞ்சோழனுக்கும் அவனுடைய மக்களுக்கும் பகை ஏற்பட்ட போது அது போராக மாறாதவாறு தடுத்த புலவர் புல்லாற்றூர் எயிற்றியனார். நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்ற புலவர் கோவூர்கிழார். நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்ற புலவர் கோவூர்கிழார். பேகனுடைய குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் ஏற்பட்ட போது அவனுடைய மனைவி கண்ணகிக்காக பரிந்து பாடிய புலவர்கள் அரிசில் கிழார், கபிலர், பரணர், பெருங்குன்றூர் கிழார். பேகனுடைய குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் ஏற்பட்ட போது அவனுடைய மனைவி கண்ணகிக்காக பரிந்து பாடிய புலவர்கள் யார் யாருன்னா அரிசில் கிழாரும் கபிலரும் பரணரும் பெருங்குன்றூர் கிழாரும். பாரி கபிலர் நட்பு, ஔவையார் அதியமான் நட்பு, கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு பேசப்படும் நூல் புறநானூறு. பாரி கபிலர் நட்பு, ஔவையார் அதியமான் நட்பு, கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு பேசப்படக்கூடிய நூல் எதுன்னா புறநானூறு. ஒருவரை ஒருவர் நேரில் பாராமலேயே நட்பு கொண்டவர்கள் பிசிராந்தையார் என்ற புலவரும் கோப்பெருஞ்சோழன் என்ற மன்னனும். ரெண்டு பேருமே ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டது கிடையாது, ஆனால் நட்பு கொண்டார்கள். யார் யாருன்னா பிசிராந்தையார் என்ற புலவரும் கோப்பெருஞ்சோழன் என்ற மன்னனும். கோப்பெருஞ்சோழன் பிரிவுக்காக வருந்தி உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த புலவர் பொத்தியார். குடவாயிலில் கோச்செங்கணான் என்ற சோழ மன்னனுக்கும் கணைக்கால் இரும்பொறை என்ற சேர அரசனுக்கும் போர் மூண்டது. போரில் சேரன் சிறைப்பட்டான். நீர் வேட்கையால் சிறைக்காவலரை நீர் வேண்டினான். காலம் தாழ்த்தி தரப்பட்ட நீரை பருகாது உயிர் துறந்தான். இதில் தமிழர்களின் மான உணர்ச்சி பெரிதும் போற்றப்படுகிறது என்ற செய்தி கூறக்கூடிய நூல் புறநானூறு. குடவாயில்ல கோச்செங்கணான் என்ற சோழ மன்னனுக்கும் கணைக்கால் இரும்பொறை என்ற சேர அரசனுக்கும் போர் மூண்டுச்சு. போரில் சேரன் சிறைப்பட்டான். நீர் வேட்கையால் சிறைக்காவலரை நீர் வேண்டினான். காலம் தாழ்த்தி தரப்பட்ட நீரை பருகாது உயிர் துறந்தான். இதில் தமிழர்களுடைய மான உணர்ச்சி பெரிதும் போற்றப்படுகிறது என்ற செய்தி கூறக்கூடிய நூல் எது? புறநானூறு.
குழந்தை இறந்து பிறந்தாலும் தசை பிண்டமாக வந்து பிறந்தாலும் அவற்றை ஆள் அல்ல என்று கருதாமல் அவற்றையும் வாளால் வடுப்படுத்தி அடக்கம் செய்வர். இப்பாடல் பழந்தமிழர்கள் விழுப்புண் பெறுதலை பெரும்பேறாக கருதினர் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு. குழந்தை இறந்து பிறந்தாலும் தசை பிண்டமாக வந்து பிறந்தாலும் அவற்றை ஆள் அல்ல என்று கருதாமல் அவற்றையும் வாளால் வடுப்படுத்தி அடக்கம் செய்வர். இப்பாடல் பழந்தமிழர்கள் விழுப்புண் பெறுதலை பெரும்பேறாக கருதினர் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு. அரச குடும்பத்து பெண்கள் கல்வியில் சிறந்து விளங்கினர் என்ற செய்தி கூறும் நூல் புறநானூறு. அரச குடும்பத்து பெண்கள் கல்வியில் சிறந்து விளங்கினாங்கப்பா அப்படின்னு செய்தி சொல்லக்கூடிய நூல் எது? புறநானூறு. பூதப்பாண்டியன் மனைவி தன் கணவன் இறந்து உடன்கட்டை ஏறத் துணிந்தாள். சான்றோர்கள் தடுத்தனர். அப்போது என் கணவன் மாய்ந்த பிறகு தாமரை பூத்த பொய்கையும் ஈமத்தீயும் ஒன்றே போல் ஆகிவிட்டன என்று பாடிய பாட்டு இடம்பெற்ற நூல்தான் புறநானூறு 246ஆம் பாடல். பூதப்பாண்டியனுடைய மனைவி தன் கணவன் இறந்தவுடன் உடன்கட்டை ஏற துணிந்தாள். சான்றோர்கள் அவளை தடுத்தனர். அப்போது என் கணவன் மாய்ந்த பிறகு தாமரை பூத்த பொய்கையும் ஈமத்தீயும் ஒன்றே போல் ஆகிவிட்டன என்று பாடிய பாட்டு இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. பாடல் 246. பாண்டவர் ஐவருடன் கௌரவர் நூற்றுவரும் போரிட்டு மாய்ந்த களத்தில் இருவரும் படையினருக்கும் இவன் உணவிட்டான் என்பது தொன்மச் செய்தி. எனவே இவன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்னா பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன். பாண்டவர் ஐவருடன் கௌரவர் நூற்றுவரும் போரிட்டு மாய்ந்த களத்தில் இருபெரும் படையினருக்கும் இவன் உணவிட்டான் என்பது தொன்மச் செய்தி. எனவே இவன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன். இளம்புறையின் அரண்மனையிடத்து முரசு வைக்கும் கட்டிலில் மோசிக்கீரனார் என்ற புலவர் அறியாது ஏறி களைப்பால் உறங்கிவிட்டார். முரசு கட்டிலில் ஏறியது தவறு என்று தண்டிக்காது அவர் துயில் நீங்கும் அளவு கவரி வீசினான் மன்னன். மோசிக்கீரனாரின் தமிழ் புலமை இருக்கு இல்லையா, அதை மதித்து போற்றினார். இச்செய்தி பற்றி கூறும் நூல் புறநானூறு 50ஆம் பாடல். புறநானூற்றில் 50ஆம் பாடல். சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் தன் நாட்டு வேளாண் பெருமகனாகிய சிறுகுடிக்கிழான் பன்னனை பாடுவதாக அமைந்துள்ளதுதான் புறநானூற்றின் 173ஆம் பாடல். சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் தன் நாட்டு வேளாண் பெருமகனாகிய சிறுகுடிக்கிழான் பன்னனை பாடுவதாக அமைந்துள்ளது புறநானூற்றின் 173ஆம் பாடல். பாரி, ஓரி, மலையன், திருமுடிக்காரி, எழினி, பேகன், ஆய், அண்டிரன், நள்ளி என்ற கடையேழு வள்ளல்களை பற்றி குறிப்பிடுவது புறநானூற்றினுடைய 158ஆம் பாடல். பாரி, ஓரி, மலையன் திருமுடிக்காரி, எழினி பேகன் ஆய் அண்டிரன் நள்ளி என்ற கடையேழு வள்ளல்கள் பற்றி குறிப்பிடுவது புறநானூற்றினுடைய 158ஆம் பாடல். பெண்களின் வீரத்தை கூறும் துறை மூதின் முல்லை. பெண்களினுடைய வீரத்தை கூறக்கூடிய துறை எதுன்னா மூதின் முல்லை. தமிழக மக்களின் பழக்க வழக்கங்களை கண்ணாடி போல் காட்டுவனவாக அமைந்துள்ளது தான் புறநானூறு. தமிழக மக்களின் பழக்க வழக்கங்களை கண்ணாடி போல காட்டுவனவாக அமைந்துள்ளது புறநானூறு. புறநானூற்றில் 14 பாடல்களை பாடியவர்கள் பெயர் கிடைக்கவில்லை. புறநானூற்றில் 14 பாடல்கள் பாடியவர்கள் பெயர் என்ன செய்யலை? கிடைக்கவில்லை.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் ugcnetடுக்கும் புறநானூரிலிருந்து பகுதி 2 இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். பிரிண்ட் மெட்டீரியல் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள், கிடைக்கும்.